ரீசெண்டாக பெங்களூரில் ஒயிட் ஃபீல்டு ஏரியாவில் உள்ள RAMESHWARAM Cafe அப்படின்னு பயங்கர ஃபேமஸ் இடம் சொன்னாங்க. அங்கே டிஃபன் சாப்பிட்லான்னு வந்தேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிலாம் இருந்தாங்க, ஏதோ ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரி. ஏன்னா இங்கே இதுக்கு முன்னாடி பாம்பு அடிச்சதுனால எந்த ஒரு டீ குடிக்க வந்தால் கூட உங்கள் பேக்கெல்லாம் கடுமையாக செக் பண்ணுறாங்க. அதெல்லாம் செக் பண்ணிட்டு உள்ளே போனேன். One of the very very important restaurant அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போனால் கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு கிளாசிக் ஃபீலிங் இருந்தது. தூண்கள், விளக்குகள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், என்னடா இது கோயிலுக்குள்ளே வந்துட்டோமா இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோமான்னு. இதுதான் அந்த லைவ் கவுண்டர், அவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடர்னாக வந்து ஆர்டர்லாம் யாரும் வந்து எடுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி அங்கங்கே ஒரு போர்டு இருக்குது, மெனு போர்டு. அது அப்படியே டிஸ்பிளேல வந்து நம்மளே ஆர்டர் போட்டோம் வச்சுக்கலேன், அது அப்படியே வந்து கவுண்டருக்கு போயிடுது. நாங்கள் என்ன பண்ணோம், dosa, அப்புறம் ஊத்தப்பம், அப்புறம் காஃபி, இவ்வளோ தான் ஆர்டர் பண்ணோம். அது நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அந்த டிஸ்பிளே, மெனு டிஸ்பிளே மிஷினு. இதில் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ஃபோட்டோஸோட ரொம்ப டிஸ்பிளே ரொம்ப பெருசாக இருந்தது. டக்கு டக்குன்னு நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த பேமெண்ட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா யூபிஐ தான். ஸோ ஜிபே வந்து எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கு பாருங்களேன். ஒரு கவுண்டரில் இருக்க ஒரு ஆளோட வேலையவே தூக்கி வச்சு இப்போ ஒரு இதெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து உட்காந்து பில்லு போட்டு கொடுத்துட்டு இருப்பாரு, அவரே இப்போ கிடையாது, தேவையே இல்லை. ஸோ ஆட்டோமேஷன் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். எப்படி நம்ம ஒரு ஏடிஎம் வச்ச பிறகு ஒரு ஆட்டோமேட்டிக் டெல்லரை தூக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி டெல்லரை தூக்கிட்டோம்ல, அதே மாதிரி இங்கே கல்லாப்பட்டியை வந்து தூக்கிட்டோம். அப்படியே அழகாக வந்து ஆர்டரை போட்டுட்டு வேணுங்கிறதெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் பக்காவாக ஆர்டர் போட்டோம். இதில் என்ன பிரமாதம்னா காசு எடுத்துக்கிட்டு அது மட்டும் போகலை, அதோடு சேர்த்து டோக்கன்ஸும் கொடுக்க வந்துச்சு வெளியே. அதான் அதில் மிகப்பெரிய ஒரு இது. பேமெண்ட் வருது பாருங்கள். இந்த பே கிளிக் பண்ணோடனே யூபிஐ டிஸ்பிளே ஆகும். அதில் வந்து நம்ம வந்துட்டு ஜிபே ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணி பே பண்ண வேண்டியதுதான். ஸோ பார்க்குறதுக்கு ஹோட்டல் வந்து ஓல்டு கிளாசிக் ஸ்டைல் இருந்தது. பட் இருக்க ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஜிட்டலி ஹைலி எனேபிள்டாக இருந்தது. அதை பார்க்கும்போது நல்லது. சுத்தமாக இருக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஹோட்டலுக்கு வந்தீங்க அப்படின்னா அது ஃபுட்டு ஸ்மெல்லை விட அங்கே வந்து இந்த கோயில் இருக்கும் இல்லையா, கற்பூரம் அந்த மாதிரி ஸ்மெல்லாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அப்படியே வந்து பார்த்தோம், டோக்கன் ஆளுக்கு ஒரு டோக்கன் எடுத்துகிட்டு dosa, ஊத்தப்பம், காஃபி அப்படின்னு தனித்தனி டோக்கன். அந்த டோக்கனை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து க்யூவில் போய் நிற்கிறதுக்காக போனோம். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள், ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒரு அழகான டிஸ்பிளே. அதாவது இதுதான் சொல்லுவாங்க டைரக்ஷன் சொல்லுவாங்க. ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா யார் வந்தாலும் அவ ஈஸியாக நேவிகேட் பண்ணி போகணும் அப்படின்னு. ஸோ இட்லி, dosa, ஊத்தப்பம், அப்புறம் வெரைட்டி ரைஸு, இதெல்லாம் மேலே கரெக்டாக எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஏதோ க குத்து மதிப்பெல்லாம் போக தேவையில்லை. எங்கெங்கே என்னென்ன எழுதியிருக்கோ அங்கே போய் நின்று உங்கள் டோக்கனை கொடுத்தா போதும். ரொம்ப ஜென்ரிக்கான கவுண்டர்லாம் கிடையாது. இந்த என்டையர் சென்டரில் இருக்கிற இந்த லைவ் கவுண்டர் தான் வந்து நீங்கள் டோக்கனை கொடுத்து உங்கள் ஃபுட்டை வாங்கிக்கணும். அவ்வளோ கூட்டம் இருந்தது. நான் போனது ஒரு ஈவினிங் டைமு. ஈவினிங் டைமில் இவ்வளோ பேர் இருந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹோட்டலுக்கு வந்த பிறகு தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சு, இங்கே பாருங்கள், இது இது என்ன சீன்னா, இங்கேயும் விளக்கமாற வச்சு தான் வந்து Dosa கல்ல க துடைக்கிறாங்க. அதை காட்டுறதுக்கு தான் அந்த வீடியோ. பரவாயில்ல. ராமேஸ்வரம் அப்படின்னு பேரை பார்த்த உடனே கஃபேங்க நான் நினச்சேன் இது வந்து ஒரு தமிழன், அதுவும் ராமேஸ்வரத்தில் இருக்கவங்க வந்து வச்சுருக்காங்க. இது பக்கா சென்னை ஃபுட்டு தான் இங்கே நான் பார்த்தேன். அதான் நான் அவங்க சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ராமேஸ்வரத்துலேருந்து ஒருத்தர் வந்து எப்படி இந்த ஊரில் இப்படி ஒரு ஃபேமஸான கடையை பண்ணியிருக்க முடியும்? ஏன்னா நிறைய தமிழர்கள் இங்கே சண்டை வருமே, இந்த ராமேஸ்வரம் ஹோட்டல்லாம் எப்படி தப்பிக்குது அந்த மாதிரி டயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இதில் ஒரு சீக்ரெட் இருக்குது, நான் சொல்கிறேன். இந்த ஹோட்டலுக்கு ஏன் ராமேஸ்வரம் பேர் வந்துச்சு, ஏன் வந்து கர்நாடகாக்காரங்களாம் இதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். என் தோசையில் இப்படி தான் எண்ணெய் ஊற்றுனாங்க, அதையும் நான் ஃபுல்லாக கேப்சர் பண்ணேன். என்னுடைய ஊத்தப்பம் ரெடி வந்துருச்சு. இதுதான் அந்த ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம், சட்னி, ரெண்டு சட்னி, ஒரு சாம்பார். சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் இருந்தது. நான் காட்டுறேன், வெறும் மஞ்சள் நிறைய போட்டுருப்பாங்க, குருமா மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சேன் குருமாவை தெரியாமல் வச்சுட்டோனோ அப்படின்னு நினச்சி நான் எடுத்து போய்கிட்டே இருந்தேன். அதற்கு பிறகு ஊற்றி பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு அது ஒரு டைப் ஆஃப் சாம்பார். ஸோ என்னடா அது, நம்ம ஊரில் இல்லாத தோசையாக இவங்க கொடுத்துட போகிறாங்க இவ்வளோ ஃபேமஸா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு நான் அப்படியே எடுத்து போயிட்டு அங்கங்கே டேபிள் இருக்குது, கீழே உட்காந்துருக்காங்க, சைடில் உட்காந்துருக்காங்க. It's not like regular ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு டேபிள் ஸ்ட்ரக்சர்லாம் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு ஊற்றியாச்சு. இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் வந்து என்ன வித்தியாசமாக இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சட்னி, தேங்காய் சட்னி. அதனால் வந்து நான் சாம்பாரை ஃபஸ்ட்டு தொட்டுட்டு அப்புறம் தேங்காய் சட்னி சாப்பிடலாம் பார்த்தேன். சாம்பாரே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது உண்மையிலே. அந்த எல்லோ கலர் சாம்பார். அடுத்து சட்னி எடுத்து பார்த்தேன். My God, difference பயங்கரமாக இருந்தது. இது ரெகுலர் சட்னி எப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் கேட்கணும் குக்கிட்டு போய் செஃப்கிட்ட போய் எப்படி பண்ணாங்கன்னு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் எவ்வளோ இடத்துல சட்னி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறனால கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதை முடித்த பிறகு அப்படியே வந்து ஒரு காஃபி. என்றைக்குமே ஒரு தோசை வெஜ்ஜு ஃபுட்டு சாப்பிட்டோன்னே நமக்கு காஃபி சாப்பிட்றது பழக்கம். அப்போ அங்கே ஃபில்டர் காஃபி இருக்கான்னு கேட்டு இப்போ ஃபில்டர் காஃபி செக்ஷனுக்கு போயாச்சு. பக்கா மில்க், ஏ டூ மில்க் அப்படின்னாரு அங்கே இருக்கவர். நான் சொன்னேன் எல்லாம் பவுடர் மில்காக இருக்க போதுன்னு. இல்லை, நீங்கள் பாருங்கள், this is A two milk அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காஃபியை ரெடி பண்ணார். கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து அவங்க சுகர் இல்லாமல் தான் கொடுத்தாங்க. கொஞ்சோண்டு சுகர் போட்டுட்டு அப்படியே வந்து ஒரு காஃபியை சாப்பிட்டேன். இப்போ அவங்க சொல்கிறேன், இந்த RAMESHWARAM Cafe அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த ஹோட்டலை ரன் பண்ணுற ஒரு தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது. நான் நினச்சேன் தமிழ்நாட்டில் இருக்கிற ராமேஸ்வரத்துக்காரர் தான் அந்த ஹோட்டலை வச்சுருக்காருன்னு. அது அப்படி கிடையாதான். இந்த அது மட்டும் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி தகராறு நடக்கும்ல தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும், அப்போ இந்த ஹோட்டல்லாம் யார் யாரும் வந்து அடிக்க மாட்டாங்க, நொறுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு கர்நாடகாக்காரர் தான் இந்த கடையை வச்சுருக்கிறாரு. காஃபி பார்த்துங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த கர்நாடகாக்காரனுக்கு ஏன்டா ராமேஸ்வரம் கஃபேன்னு பேர் வச்சான், இந்த கர்நாடகத்தில் இருக்கவனுக்கு எதுக்கு ராமேஸ்வரங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, அப்படியே திருப்பி பார்த்தா அப்துல் கலாம் ஃபோட்டோ அங்கங்கே இருந்தது. ஸோ அப்துல் கலாம் மேலே இன்ஸ்பயர் ஆன இந்த ஓனரு, அதுவும் கர்நாடகாக்காரரு, அப்துல் கலாம் பேரில் வைக்காமல் அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராமேஸ்வரம், அதனால் அந்த ராமேஸ்வரத்தை வந்து நினைவூட்டுற மாதிரி அப்துல் கலாம் பேருக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்காக RAMESHWARAM Cafe அப்படின்னு அப்துல் கலாம் மேலே இன்ஸ்பயர் ஆகி இந்த ஹோட்டல் ரன் பண்ணுறாரு. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுக்காரங்க ஹோட்டல் கிடையாது, ராமேஸ்வரத்துக்கார ஹோட்டல் கிடையாது. This is Kannadiga, கர்நாடகாக்காருடைய ஹோட்டல் தான். அதுதான் RAMESHWARAM Cafe. நீங்கள் பார்க்குறீங்க ஒயிட் ஒயிட் ஃபீல்டு இருக்கிற பிரான்ச். நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக கிளம்பியாச்சு. Thank you for வாட்சிங் my T V. Bye.